எதிராளிகள்லாம் மதவாத ரீதியாக மக்களை ஒருங்கிணைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டு முருக பக்தர்கள் மாநாடுன்னு சொல்லி ஒரு பிளவுவாத மாநாட்டை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் திமுக அதற்கு மாறாக ஒரு வித்தியாசமான ஒரு பரப்புரை, ஒரு பிரச்சார யுக்தியை கையாண்டு இருக்கிறது. இது வெறும் பிரச்சாரம் மட்டுமல்ல, அந்த கட்சியினுடைய கட்டமைப்பு எவ்வளவு வலுவாக இருக்கிறது, மக்கள் இந்த ஆட்சியின் மேல் என்ன மனோநிலையில் இருக்கிறார்கள், இதையெல்லாம் ஒரு பரிசீலனை பண்ணுவதற்கான ஒரு மிகச்சிறப்பான திட்டம்.
பாசிசத்துக்கு எதிரான ஸ்டாலின் குரல். விலை ரூபாய் நானூறு மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற திட்டத்தை திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அதாவது இதுவரைக்கும் பொதுவாக இப்போ இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லாம் எப்படி இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே களத்தில் வேலை செய்தவர்கள் இப்போ களத்தையெல்லாம் விட்டுட்டு அப்படியே மேலே வந்து டிஜிட்டல் உலகில் டிஜிட்டல் வேர்ல்டுக்கு ஏற்ற மாதிரி தங்களுடைய பிரச்சார யுக்திகளை பயன்படுத்துகிறார்கள். நீங்கள் வந்து ஐடி விங்குகள் அது இதுன்னு பல்வேறு குழுக்கள் வச்சுருக்காங்க, வார் ரூம்னு. இது எல்லாம் முழுக்க முழுக்க மேலோட்டமாக மேல் தளத்தில், அதாவது கையில் செல்ஃபோன் வச்சுருக்கவங்க இந்த மாதிரியான கூட்டத்துக்கு மட்டுமே போய் சேருகிற ஒரு பிரச்சார யுக்தியை பின்பற்றுகிறார்கள். ஆனால் ஆதிகால பிரச்சார யுக்தி என்பது களத்தில் ஒவ்வொரு வீடாக மக்களை போய் சந்தித்து அவர்கள்ட்ட தங்களுடைய கருத்துக்களை, கொள்கைகளை எடுத்து சொல்வது. இப்போ அப்படி இருந்த கட்சிகளெல்லாம் அப்படியே மேல் தளத்துக்கு வந்து இதை மட்டுமே செய்து கொண்டிருப்பது, அல்லது இதற்கு வேற யாரையாவது ரெக்ரூட் பண்ணி, அதாவது ஒரு தேர்ட் பார்ட்டி கையில் கொடுத்துடுறது, இந்த மாதிரி இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தன்னுடைய மொத்த பரிவாரங்களையும் அந்த விங், ஐடி விங் எல்லாவற்றையும் வைத்து, அது மட்டும் இல்லாமல் கட்சி கட்டமைப்பில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களையும் களத்தில் இறக்கிவிட்டு ஓர் அணியில் தமிழ்நாடு அப்படின்னு ஒரு புதிய பிரச்சார யுக்தியை கையாண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு கட்சிகளும் பூத்து கமிட்டி அமைப்பதற்கே இன்னும் தன்னை தள்ளாடிக்கிட்டு இருக்குது, திணறிக்கிட்டு இருக்குது. இந்த வேளையில் தன்னிடம் இருக்கக்கூடிய அறுபத்தி எட்டாயிரம் பூத் கமிட்டி ஏஜென்ட்டுகள் அவர்களை வந்து களத்தில் இறக்குவது, அதுபோக பல்வேறு கட்சி பிரமுகர்கள் சென்று ஒவ்வொரு வீடாக தட்டி ஒவ்வொரு வீட்டிலையும் போய் ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு என்னவெல்லாம் மோசத்தை செய்திருக்கிறது, அது மொழியில் எப்படி நம்மை இழிவுபடுத்துகிறது, இந்தியை எவ்வாறு திணிக்கிறது, கல்விக்கு தர வேண்டிய பணத்தை எவ்வாறு தர மறுக்கிறது, புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிற பேர்ல எப்படி நம்மை வாட்டுகிறது, நீட்டில் எப்படி நம்மை ஒடுக்குகிறது, இப்படி பல்வேறு பிரச்சனைகளை மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுவது ஒன்று. இப்போ இதுல வந்து ரெண்டு வகையான நன்மைகள் இருக்குது. ஒன்று, மக்கள் எந்த விதமான மனோநிலையில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட முடியும். இப்போ நீங்கள் வந்து நாம் போகும்போது இது வரைக்கும் பெரிய எதிர்ப்பு உணர்ச்சிகள் திமுகவுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு ஒரு பரஸ்பரமான உணர்வு தான் இருக்குது. ஆனால் நீங்கள் கீழே களத்தில் இறங்கி போய் ஒவ்வொரு நபரிடமும் பரிசோதனை நடத்தும் போது என்ன நடக்கும், அவர்களுடைய நிறை குறைகளை சொல்லுவார்கள். ஆட்சியில் இதெல்லாம் நன்மை நன்மைகள் இருக்குது, இதில் இதில் எல்லாம் மாற்றலாம்னு சொல்லி அப்போ ஒவ்வொன்றையும் பதிவு செய்வதற்கு அதை ரெஜிஸ்டர் பண்ணி அதையெல்லாம் மொத்தமாக டேட்டாவாக அக்குமுலேட் பண்ணுறதுக்கு எல்லாவற்றுக்கும் ஏற்ற மாதிரி ஒரு சாஃப்ட்வேரை இவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதற்கான பயிற்சி கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி அறிவாலயத்தில் நடந்தது. இப்போ இப்படி எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து ஒன்று நேரடியாக மக்களை போய் சந்தித்து பிரச்சாரம் அப்படிங்கிறது ஒரு பக்கம், இன்னொன்று சுய பரிசீலனை. இப்போ நீங்கள் ஒருவேளை அவர்கள் வந்து எதிர்பார்ப்புக்கு மாறாக சில நெகட்டிவான ஒரு வார்த்தைகளை ஒரு சில விஷயங்களை சொன்னாங்கன்னா கூட அதை திருத்தி கொண்டு இந்த தேர்தலில் இன்னும் சிறப்பாக இந்த அரசு இதுக்கு அடுத்த கட்டத்தில் வேறு விதமாக இன்னும் சிறப்பாக செய்வதற்கான ஒரு வாய்ப்பை இது ஏற்படுத்தும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களை பொறுத்தவரையிலும் பொதுவாக அது எம்எல்ஏவோ அல்லது முக்கிய பொறுப்புகளில் உள்ளவர்களோ அப்படி காரில் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு போவாங்க, கையை காட்டிட்டு போவாங்களே தவிர நேரடியான தொடர்புங்கிறது யாருக்கும் கிடையாது. ஒரு அபிமானத்தின் பெயரில் அந்த கட்சிக்கு போய் நீங்கள் ஓட்டை போட்டுட்டு வருவாங்க மக்கள். ஆனால் இந்த முறை திமுகவினுடைய அப்ரோச்சுங்கிறது நேரடியாக போய் அந்த மக்கள்கிட்ட பேசுவதனால் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு கோடி குடும்பங்களை சந்திக்க வேண்டும், ரெண்டு கோடி உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும், இதெல்லாம் இலக்கு. இப்போ இந்த ரெண்டு கோடி குடும்பங்களை சேர்ந்தவர்களுக்கும் என்ன ஒரு இதுக்குன்னா ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். நம்மளை நம்பி நம்ம அதாவது நம்மிடம் வந்து ஒரு அபிப்பிராயம் கேட்க, எந்த ஒரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை அவனுக்கு பிரச்சனை இல்லாமல் எங்கேயுமே வாழ முடியாது. உலகத்தில் எவ்வளோ பெரிய சொர்க்கத்தையே கட்டுவித்தாலும் சரி, குறைபாடுகள் இல்லாத ஒரு உலகத்தை நீங்கள் உருவாக்க முடியாது. அவரவருக்கு ஒரு நிறை குறை, ஒரு அபிப்பிராய பேதம், அது நிறை குறை மட்டும் கிடையாது, சில மாற்றங்கள் நடக்கலாம்ங்கிற சில சஜஷன்ஸ் கூட இருக்கும். ஆனால் அந்த சஜஷன்ஸை எல்லாம் அவர்களை மதித்து கேட்கிற ஒரு புதிய யுத்தி இது. நாங்க ஒரு செட்டப் வச்சிருக்கிறோம், நாங்கள் சொல்வதை நீங்கள் கேளுங்கள்னு சொல்லி ஒரு மாநாட்டை போட்டு ஏற்கனவே பக்தர்களாக கடவுளை கும்பிட்டு கொண்டு இன்னொன்று தர்கா பக்கம் போய் அங்கேயும் மந்திரிச்ச தண்ணியை வாங்கிக்கிட்டு எல்லாவற்றையும் சமமாக பாவித்து கொண்டு ஒன்றாக உறவோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களை நீங்க இந்துவா உணருங்க, இந்துவா வந்து ஓட்டு போடுங்க, ஓட்டு போடும்போது இந்து இந்துவா நீங்க உணர்ந்து பாருங்க, கையில கயிறு கட்டிக்கங்க, கந்த சஷ்டி கவசம் பாடுங்க, நெத்தியில பட்டை போட்டுக்கோங்கன்னு சொல்லி ஒரு இந்து போலாரைசேஷனை உருவாக்குவதற்கு அவர்கள்ட்ட இம்போஸ் பண்ணி அவர்களை ஒரு வேலையை செய்ய சொல்லி ஆர்டர் போடுகிற மேலிருந்து ஒரு திட்டத்தை வகுத்து செயல்படுத்துகிற ஒரு கூட்டம் அங்கோடி இருக்குது. இன்னொரு பக்கம் பூத்து கமிட்டி ஏஜென்ட்டுக்கே ஆள் இல்லை, அதை நம்ம பார்த்தோம், சரிங்களா? இப்படி இன்னொன்று, அதிமுகவை பொறுத்தவரையிலும் கட்சியை ஒன்றிணைப்பதற்கே இன்று வரை முடியவில்லை, சிதறி கிடக்கிறது, ஆளாளுக்கு ஒவ்வொன்றை செய்கிறார்கள், என்ன செய்வதுனே தெரியாம இருக்குது, கூட்டணி என்ன நிலைமையில இருக்குன்னே தெரியல. ஆனால் கூட்டணி இறுக்கமாக இருக்கிறது, நாங்களும் தெளிவாக இருக்கிறோம், மக்களுக்கு செய்ய வேண்டியதை செய்திருக்கிறோம், மக்கள் என்னவாக அதை புரிந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பரிசோதிப்பதற்கும், பாஜக என்கிற அந்த பாசிச அமைப்பு எப்படியெல்லாம் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது, கீழடி விவகாரத்தில் எவ்வளவு கொடூரமாக நடந்து கொள்கிறார்கள். நீங்க மதுரையில மாநாடு போடுறாங்க, மதுரையிலிருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய கீழடியில் இருக்கக்கூடிய அந்த ஆய்வு முடிவுகளை வெளியிடுவதற்கு தயார் இல்லை. இதுல வேற தமிழ்நாடு தமிழனின் கலாச்சாரத்தை காப்பாற்ற போகிறோம்னா அங்க வந்து பேசுறாங்க இந்து கலாச்சாரம்னு. இந்து கலாச்சாரம் தமிழனின் கலாச்சாரம் அல்ல, சனாதன கலாச்சாரம் தமிழனின் கலாச்சாரம் அல்ல, அது கீழடியில் இருக்கிறது. அந்த கீழடியில் இருக்கிறது கொண்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய சனாதன அரசுக்கு சிக்கலாகி போயிடும். ஏன்னா நாங்கள் சனாதனத்தோடு ஒட்டுறவு அற்றவர்கள், எங்களுக்கு தனித்த பாரம்பரியம் உண்டு அப்படிங்கிறது அங்க ப்ரூஃப் ஆயிரும். அதனால் அதை மறைத்து வைக்கிறார்கள். அப்ப இந்த நயவஞ்சகத்தை எல்லாம் ஒவ்வொரு வீடாக சென்று மக்களிடம் எடுத்து சொல்லி, ஆண்கள், பெண்கள், குடும்ப தலைவர்கள் தலைவர்கள் அங்க இருக்கக்கூடிய காலேஜ் படிக்கிற பசங்க, பொண்ணுங்க எல்லார்ட்டையும் எடுத்து சொல்லி அவர்களோட ஃபீட்பேக்கை வாங்கி மொத்தமாக திரட்டி ஒரு வேலை திட்டத்தை, மிகச்சிறப்பான வேலை திட்டத்தை ஆரம்பித்து வைத்திருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு ரெஸ்பெக்ட், அதாவது வாக்காளர்களுக்கு கொடுக்கிற மரியாதை. நாம் வந்து திமுக என்பது சுயமரியாதை இயக்கம். எங்களுக்கு அதாவது தனக்கு தன்னுடைய மரியாதையை தக்க வைத்துக் கொள்வது, தன்னுடைய மரியாதைக்கு ஒரு இழுக்கு வருகிற போது அதற்கு எதிராக போராடுவது, இதுதான் சுயமரியாதை இயக்கத்தினுடைய அடிப்படை. அந்த வகையில் அடுத்தவர்களுக்கு தன்னோடு சார்ந்திருக்கிற தன் வாக்கு வாங்கக்கூடிய மக்களுக்கு உரிய மரியாதையை கொடுப்பது, வெறுமனே ஆர்டர்கள் மூலமாக மேலிருந்து நீங்கள் இதை செய்யுங்கள் அதை செய்யுங்கள்னு சொல்லாம, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், நீங்கள் என்னவெல்லாம் செய்ய ஆசைப்படுகிறீர்கள், எதையெல்லாம் எப்படி இருந்தால் நன்றாக இருக்கும்னு அவர்களிடம் சஜஷன் கேட்கிற ஒரு மிகச்சிறப்பான திட்டம் ஓரணியில் தமிழ்நாடு.
கலைஞரின் இளைஞர்களுக்கு வழிவிடுவோம். விலை ரூபாய் இருநூத்தி ஐம்பது மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.